அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை எளிமையானது, அதே சமயத்தில் ரிசல்ட் பார்த்திங்கனாக்கா ரொம்ப பக்காவாக கிடைக்கும். நாம் போடுற இந்த பதிவுகள் எல்லாமே ரிசல்ட்டை தரக்கூடிய பதிவுகள் தான். எதுவுமே லேட்டாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் கிடைக்கக்கூடிய பதிவுகள் எதுவுமே இருக்காது. இன்ஸ்டன்ட் ரிசல்ட், அதாவது உடனடி பலன் தரக்கூடிய அற்புதமான வசிய முறைகள் தான் போட்டுருக்கோம். அந்த வரிசையில் இப்போது நீங்கள் பார்க்க போகிற இந்த வசிய முறை ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிதாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். அதே சமயத்தில் எந்திரங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போவே ஸ்க்ரீனில் பார்த்துட்டுருப்பீங்க. மொத்தமே 6 கட்டங்கள் தான் வரும். இதில் இந்த 6 கட்டங்களில் போடக்கூடிய அந்த நம்பர்கள், எண்கள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல். அப்படி எண்களெல்லாம் அந்த கட்டங்களில் போட்டு அது கீழே பெயர்கள் போட்டு அதை பயன்படுத்தக்கூடிய முறையில் நம்ம பயன்படுத்துகிறோம்னாக்கா நிச்சயமாக இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. ரொம்ப பழமையான இயந்திரங்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்தி தான் வெற்றி கண்டிருக்காங்க. இருந்த நபர்கள் அந்த காலத்தில் தொலைத்தொடர்புகள்லாம் கிடையாது. யாராவது காணாமல் போயிட்டாங்கனாக்கா இந்த மாதிரி வசியமுறைகளை கையாண்டு அவர்களை திரும்ப வரவழைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அது நாம் இப்போது நம்முடைய நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, நம்முடைய காதலன் காதலி, கணவன் மனைவி இவர்களுக்காக பயன்படுத்தினோம்னாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதெல்லாம் சொல்லிடுறேன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒயிட் கலர் பேப்பர் தான் பயன்படுத்தணும். கலர் பச்சை கலர் தான் பயன்படுத்தணும். பேனா பச்சை நிற பேனாவால் தான் பயன்படுத்தணும். தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் இந்த கலர் பேனா பயன்படுத்தலாமா, அந்த கலர் பேனா பயன்படுத்தலாமான்னு கேட்காதீங்க. பச்சை கலர் பயன்படுத்தினாக்கா பச்சை கலர் மாத்திரம் பயன்படுத்துங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இயந்திரம் பச்சை கலர் பேனாவால் வரையக்கூடிய ஒரு எந்திரம். ஸ்கெட்ச் பென்னோ அல்லது பால் பென் பேனாவோ ஏதாவது பயன்படுத்திக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பேனாவால் வரைஞ்சி இதை நீங்கள் மடித்து உங்கள் கூட வச்சுருக்கணும். எவ்வளோ நாள் வச்சுருக்கணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அதை வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸ்ட்ரைட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். இதை எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் வரையலாம். ஆனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது வரைங்க. கண்ட நேரத்தில் வரையக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இதை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் நான்வெஜ்ஜில் சாப்பிட்லாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதை எந்திரத்தை வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். முதல்ல இதற்குண்டான பலன்கள்லாம் நான் சொல்லிட்டேன்னா இது எப்படி வர இதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் இந்த வீடியோ இந்த பதிக்கு இந்த ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்பக்கூடிய கட்டம் வந்து இது 22, இங்கே 100, இங்கே 222, இங்கே 424. 22, 100, 222, இங்கே 424, இங்கே 528. கடைசியாக நாம் நிரப்ப போகிற இந்த கட்டத்தில் வந்து 622 போடுங்க. போட்டு முடிச்சப்பட்டும் பெயர்கள் எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர். என்னுடைய கையெழுத்து கொஞ்சம் சுமாராக இருக்கும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் எழுதிட்டு ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் எனக்கு தெரியலையா, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்களுடைய பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் இங்கே போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் பச்சை கலர் பேனாவால் தான் வரையணும். போட்டு முடிச்சப்பறம் நல்லா மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டே போட்டோ நூல் போட்டோ சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சப்பறம் இதை ஒரு நாள் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. 24 மணி நேரம். இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு போனீங்கன்னாக்கா மறுநாள் காலையில் 7 மணி வரைக்கும் உங்கள் பர்ஸில் இருக்கணும். அதுக்குள்ளாரியே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்டது. எளிமையான ஒரே நாளில் ரிசல்ட் தரக்கூடியது. ஒரு நாள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நைட்டு நீங்கள் உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுக்கிறதா இருந்தாலும் படுக்கலாம். கனவுல வருவாங்க நீங்கள் விரும்புகிற நபர். என்ன கனவுதுன்னு பாருங்கள், நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் 7 மணிக்கு கொண்டு போய் இதை புதைச்சிருங்க அல்லது ஓடுற தண்ணியில் போடுங்க. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருவருக்கு தான் பண்ணணும், 2-3 பேருக்கு பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பரில் பச்சை கலர் பேனா, மறுபடியும் சொல்லிடுறேன், வேறு எந்த கலர் பேனாவும் பயன்படுத்தக்கூடாது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சப்பறம் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.